இருபத்தி அஞ்சு ஓடிடி தளங்கள், செயலிகள், இணையதளங்களுக்கு தடை. உள்ளூர் உட்பட ஆபாச தளங்களுக்கு மத்திய அரசின் அதிரடி நடவடிக்கை. ஆபாச காணொளிகளும் அதே மாதிரியான தவறான உள்ளடக்கங்களை பரப்பும் வகையில செயல்பட்டு வந்த ஓடிடி தளங்கள், மொபைல் செயலிகள், இணையதளங்கள் அப்படின்னு மொத்தமா இருபத்தி அஞ்சு தளங்களுக்கு மத்திய அரசு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒலிபரப்பு அமைச்சகமும் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாட்டில் அவதூறான மற்றும் ஒழுக்கக்கேடான உள்ளடக்கங்களை பரப்பும் தளங்கள், செயலிகள் தங்கள் நடவடிக்கைகள் மூலம் இந்தியாவின் டிஜிட்டல் நெறிமுறைகளை மீறி வருகின்றன. இதனால் இவற்றின் செயல்பாடுகள் நாட்டின் சட்டவிரோதமான மற்றும் சமூக விரோதமான செயல்களாக கருதப்பட்டு அவற்றை முடக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பட்டியல்ல Alt, Ullu, Big Shots app, Desiflix, Boomerx, Navarasa Life, Gulab app, Kankan app, Bull app, Jalwa app, Wow Entertainment, Look Entertainment இதெல்லாம் அடங்கும். அது மட்டும் இல்லாம Hit Prime, Fenio, Show X, Soul Talkies, Ada T V, Hot X V I P, Hulchul app, Mood X, Neon X V I P, Fugi, Moj Flix, Triflix இது எல்லாத்தையும் சேர்க்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே பொருள் பொருந்தாததாகவும் ஆபாச காணொளிகள் மாதிரி உள்ளடக்கிய செயலிகள் தளங்களாக இருக்கிறது மட்டும் இல்லாம பெண்களை அவமதிக்கிறதும் மரபு தொடர கெடுக்கும் வகையில உள்ளடக்கங்களை பரப்புவதா மத்திய அரசு குற்றம் சாட்டி இருக்கு. இந்த தளங்களும் செயலிகளும் இந்தியாவுல நிறைய சட்டங்களை மீறி செயல்பட்டு வந்ததால அதோட நடவடிக்கைகள் சட்டவிரோதமா அறிவிக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இது தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்துல இருக்கிற பிரிவுகள் அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு ஏ, பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு, அது மட்டும் இல்லாம பெண்களை தவறா பிரதிநிதித்துவப்படுத்துவதை தடுக்க உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் சட்டத்தின் பிரிவு நாலு ஆகியவற்றையும் மீறி இருக்கு. இந்த சட்டங்களுக்கு எதிரான செயல்பாடுகளால தான் மத்திய அரசு இந்த தளங்களை முடக்கும் கடுமையான நடவடிக்கையை எடுத்திருக்கு. இந்த தளங்களை முடக்க எல்லா இணைய சேவை வல்லுநர்களுக்கும் மத்திய அரசு உத்தரவு வழங்கியிருக்கு. இந்த நடவடிக்கை நாட்டின் மரபு, கலாச்சாரம், சமூக ஒழுக்கத்தை காக்கும் நோக்கத்துல மேற்கொள்ளப்பட்டு டிஜிட்டல் துறையில சீரான வளர்ச்சியை வலியுறுத்தப்பட்டிருக்கு.